Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
வழங்கப்பட்டிருக்கு. இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. அதாவது குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தற்போது வெள்ளப்பெருக்கு என்பது குறைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். அதாவது குற்றால சீசன் என்பது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் நீடித்து வரும். இந்த நிலையில் தற்போது சீசன் என்பது தொடங்கி நடந்து வருகிறது. இதனால் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருவதால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் அந்த தாக்கம் என்பது தீவிரமாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் மாவட்டத்திலும் அவ்வப்போது ஒரு சில நேரங்களில் இந்த சாரல் மழை என்பதும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த தடையானது நேற்று முதல் விலக்களிக்கப்பட்டு ஓரமாக நின்று சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் முழுமையாக அந்த அருவிகளில் வெள்ளப்பெருக்கு குறைந்துள்ளதால் அனைத்து அருவிகளிலுமே சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். இந்த நிலையில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பழைய குற்றாலம் காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறது. அதேபோல சிற்றருவி என்பது காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை மட்டுமே குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறது. ஐந்தருவி மற்றும் மேனருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் மட்டும் 24 மணி நேரம் குளிப்பதற்கு போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது சீசன் தொடங்கியுள்ள நிலையில் வெளியூர்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் இன்னும் ஒரு சில தினங்களில் சாரல் திருவிழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதுக்கான ஆயத்த பணிகளும் தற்போது மாவட்ட நிர்வாக சார்பில் எடுக்கப்பட்டு உள்ளது. மேலும் அவ்வப்போது விட்டுவிட்டு சாரல் மழை பெய்து வந்தாலும் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவி ஒரு ரம்யமான காட்சி அளிக்கிறது குற்றாலம் பகுதிகளில். இதனால் இங்குள்ள வியாபாரிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் அனைத்துமே ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டு போலீசார் அந்தந்த அருவி பகுதியில் தீவிரமாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.